நம்ம எவ்வளவோ வாழ்க்கை வரலாறு புக்கெல்லாம் படிச்சிருப்போம். அதெல்லாம் பார்க்கக்குள்ள எவ்வளோ பேர் என்னென்னலாம் செஞ்சு கடந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமாகவும், எவ்வளோலாம் தாண்டி வந்திருக்காங்க அப்படின்ட்டு கேட்கவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் நம்பிக்கையாகவும் இருக்கும். அந்த வகையில் நான் இந்த மாதிரி ஸ்டோரிலாம் அதிகமாக கேட்பேன். அது நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் தாத்தா சின்ன வயசுலேருந்து நடந்ததெல்லாம் அவர் சொல்லி சொல்லி இந்த பழக்கமே அப்போ இருந்து வந்துச்சு. நான் உட்காந்துட்டு அப்படியே கேட்பேன். எங்கள் தாத்தா இருந்ததுலேருந்து அவங்க 80 வயசுக்கு மேலே இருந்தாங்க. அது வரைக்கும் எதாக இருந்தாலும் ஆனால் சொன்னதே தான் ஒரு அப்போ இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் நிறையா தடவை கேட்டு கேட்டு என் மனசில் அப்படியே பதிஞ்சிருச்சு. ஸோ அவங்க இதுவும் என் வாழ்க்கையில் நடந்த நமக்கு எல்லாரும் மனிதருக்கும் ஒன்று இருக்குல்ல, அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு கடந்து வந்திருக்காங்க, இப்போ என்னவா இருக்காங்கங்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே அந்த ஃப்ளாஷ்பேக்குங்கிறது ஒன்று இருக்கும். ஸோ அதில் சில விஷயம் அது நல்லா இருக்குமோ, கவலை சோகம் எல்லாமே தான் கலந்து வரும். சரி, நமக்கு ஷேர் பண்ண யார் இருக்கா, இந்த மாதிரி இதில் நம்ம போட்டால் பிரபஞ்சம் முழுவதும் கேட்குமே அப்படின்ட்டு தான் என்னோடய ஸ்டோரியை நான் ஷேர் பண்ண போகிறேன். இது என்னோடய ஸ்டோரிங்களுக்குள்ள மெயினாக எங்கள் தாத்தாவோட இது தான் வரும், அதுக்கப்புறம் என்னோடய இது வரும். ஸோ என்னென்னா நம்ம கடந்து வந்திருக்கோன்னு ரீப்ளே பண்ணி பார்க்கக்குள்ள எனக்கே ஒரு நாள் இது நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கிறோமா அப்படின்னு தோணும். ஏன்னா இந்த சிந்தனை எனக்கு அடிக்கடிக்கு அந்த மாதிரி தோணிக்கிட்டே இருந்திருக்கு, நம்ம ஏதாச்சும் பண்ணியிருக்கிறோமா. ஏன்னா நமக்கு இந்த எழுதுகிற இதெல்லாம் இல்லை, பேசுகிறதுக்கு அவ்வளோ ஃப்ரெண்டும் இல்லை, படிக்காதனால நமக்கு எதுவாக இருந்தாலும் எழுதி வைக்கிற பழக்கமும் இல்லையா. அதனால் என்ன ஒரு ஹைலைட்டில் இந்த ஸ்டோரியில் காலேஜோ இல்லை ஸ்கூலோ வராது. ஏன்னா அந்த ரெண்டுக்கும் நான் போனதில்லை, கம்மியாக படித்ததுனால அதெல்லாம் அந்த அனுபவம்லாம் இருக்காது. ஃபுல்லுமே நான் வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு என் சொந்த பந்தம் பக்கத்து வீடு இந்த மாதிரி பார்த்ததில் அவங்க நிறையா சொன்னதில் என்னென்னலாம் நடந்திருக்குன்ட்டு நாம் இன்றைக்கி தொடர்ந்து இது போல் நான் சொல்லிக்கிட்டா ஒரு காலத்தில் நான் பார்க்கக்குள்ள எனக்கே நான் இவ்வளோ பண்ணிட்டு வந்திருக்கணுன்னு தோணுங்கிறதுக்கோசரம் தான் நான் இப்போ இது சொல்ல போகிறேன். ஸோ என்னோடய சின்ன வயசு அனுபவத்துலேருந்து ஒரு 4 வயசு 5 வயசும் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு இல்லை கீழெல்லாம் போக இல்லை. அந்த வயசுலேயே நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணது வந்து தீப்பெட்டி தொழிற்சாலை தான். ஸோ அதை பக்கத்தில் இருக்கும், நான் அங்கே போய் பண்ணினதில்லை. வீட்டில் வாங்கிட்டு வந்து எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் அதை செய்வாங்க. வீட்டில் வாங்கிட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 5 வயசில் ஸ்கூலுக்கு போகிற டைமு. ஆனால் அந்த காலத்தில் எல்லாம் வறுமை இதெல்லாம் இருக்கிறனால நான் முதல்ல செஞ்ச வேலை வந்து தீப்பெட்டியே தான். அந்த பாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த தீப்பெட்டி அது உள்ளே போடுற குச்சியிலிருந்து அந்த நெருப்பு பற்ற வைக்கிற இது இருக்குல்ல, அந்த ஹோல் இதுவுமே நாங்கள் செஞ்சுருக்கோம். ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருமே செய்வோம், அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் அதுதான் செய்வாங்க. அப்போல்லாம் வந்து ஐயோ படிக்கலையே இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் வேலை செய்யுதேங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ என்னோடய முதல் வேலை தீப்பெட்டி.